இந்த விளையாட்டுத்துறை, இந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற நம்முடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் தமிழ்நாட்டில் விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த விளையாட்டு உபகரணங்களை எல்லாம் இலவசமாக ஒவ்வொரு கிராமத்திற்கும் கொடுக்க சொல்லி இருப்பவர் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். ஏன்னா எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். அதே போல ஆணும் பெண்ணும் சமம் என்ற உணர்வு தான், அதான் சமத்துவ பொங்கல். இந்த பொங்கலுக்கு சமத்துவ பொங்கல், ஆணும் பெண்ணும் சமம், அனைத்து மதத்தினரும் சமம், எல்லாம் நாம் எல்லா மனிதர்கள், ஆண் பெண் என்ற வேறுபாட்டை தவிர வேறு எந்த வேறுபாடும் கிடையாது. அந்த ஆண் பெண் வேறுபாடு கூட ஒரு காலத்துல ஆண்கள்னா அதிகாரம், பெண்கள்னா அடிமைன்னு இருந்தது. அதையெல்லாம் மாற்றி ஆணும் பெண்ணும் சமம் என்று சொன்னவர் தான் தந்தை பெரியார். அந்த வழியிலே நடப்பதுதான் இந்த ஆட்சி. பெரியார், அண்ணா, கலைஞர் வழியிலே அவர்கள் சொன்ன இந்த சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம் இவைகளை கடைபிடிப்பதுதான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். இன்னைக்கு யாரோ வந்து பேசுறான் பெரியாரை பற்றிலாம் பார்த்துருப்பீங்க. அவனுக்கு பெரியாரை பற்றியே என்னன்னு தெரியாதவெல்லாம் பெரியார் பேசுறான். பெரியார் இல்லாவிட்டால் தமிழ்நாடு இந்த அளவிற்கு வளர்ச்சி பெற்றிருக்குமா? அவர் சொன்னதால தான் ஒரு காலத்துல கோயிலுக்குள்ளே நுழைய முடியாமல் இருந்த பல பேர் இன்னைக்கு எல்லாரும் கோயிலுக்கு போறோம். அதெல்லாம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் உருவாக்கிய அந்த விதிகள். அந்த அடிப்படையில் தான் இன்று அனைவரும் கோயிலுக்கு செல்லலாம், அனைவரும் பெண்களும் போகலாம், அனைவரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை போட்டவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். பெண்களும் அர்ச்சகராகலாம் என்று சொன்னவர் தளபதி அவர்கள். இதெல்லாம் தான் சமத்துவ பொங்கல். அதைத்தான் சமத்துவ பொங்கலாக கொடுக்க கொண்டாடுகிறோம். ஆனால் அம்பேத்கருடைய பெயரில் இந்த சமத்துவ பொங்கலாக கொண்டாட வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து இன்று சமத்துவ பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் நாம் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும். இன்னும் பல்வேறு மாநிலங்களிலே இந்த அடிமைத்தனங்கள் எல்லாம் இருக்கின்றன. அவைகளெல்லாம் ஒழிக்கப்பட்டு அனைவரும் சமமாக வாழ வேண்டும் என்ற இந்த உயரிய நோக்கம், சமத்துவ பொங்கல் என்ற இந்த நோக்கத்தோடு நாம் இந்த பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆகவே வந்திருக்கிற சகோதரிகளே, உங்கள் இல்லங்களிலே நீங்கள் மகிழ்ச்சியோடு இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுங்கள். உங்களுக்காக தமிழக முதல்வர் கொடுத்திருக்கிற உரிமை தொகை, அதை கூட சில பேர் சொன்னா பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலையான்னு. தலைவர் தான் மாசம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்து ஒரு வருஷம் எவ்வளவு ரூபாய் வருது? பன்னெண்டாயிரம் ரூபாய். எந்த காலத்திலாவது உண்டா? யார் கொடுக்கிறது? தளபதி அவர்கள் கொடுக்கிறார்கள். வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிற தமிழக முதல்வர் அவருக்கு இது ஒன்றாயிரம் ரூபாய் கொடுக்கிறது பெருசு இல்லை. ஆனா மறுபடியும் அவர் இது போன்ற இந்த நிதியை, அதுவும் பெண்களுக்கென்று இலவச பேருந்து திட்டம். அதே போல இப்பெல்லாம் டவுன் பஸ்ல போனீங்கன்னா எல்லாம் எப்படி போறீங்க?
இலவசமாகவே போய் வந்துடுறோம். இலவச பேருந்து, நான் சொன்னதைப் போல உங்களுக்கு உரிமை, பெண் பெண் உரிமை திட்டம். அதே போல இங்கே நீங்கள்லாம் சொன்னீங்க, இந்த பெண்கள் படித்தால் ஹைஸ்கூலில் ஹைஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு போனால் அதுங்களுக்கு எந்த காலேஜுக்கு போனாலும் மாதம் ஆயிரம் ரூபாய், ஆண்களுக்கும் அந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய், இதெல்லாம் கொடுப்பதுதான் தமிழக முதல்வர். இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் கோலத்திலேயே எழுதியிருக்கிறீர்கள். அதை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் ஒண்ணு எழுதிட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலேயும் மீண்டும் தளபதி தான் என்றும் எழுதியிருக்கிறீர்கள். பெண்கள் நீங்க மனசு வச்சீங்கன்னா ஒன்றும் வேற யாராலையும் மாற்ற முடியாது. உங்களை மாதிரி பிரச்சாரம் பண்றதுக்கு வேற யாரும் கிடையாது. வீட்டுக்காரர்கிட்டே போய் ஒழுங்கா சொல்லி ஓட்டு போடு, இல்லைன்னா சாப்பாடு இல்லைன்னு சொல்லி சொல்லுவீங்க. அந்த அளவிற்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க தாய்மார்கள். ஆகவே நீங்கள் இந்த பொங்கல் திருநாளை இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுவது உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடுங்கள். உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் என்னுடைய பொங்கல் வாழ்த்தை தெரிவித்து, பொங்கல் நீங்கள் அனைவருக்கும் பொங்கலோ பொங்கல் பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்து எல்லோருக்கும் விடைபெறுகிறேன். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.